அதுக்கு அவர் சொன்னார், நான் ஏற்கனவே ஒரு அட்வொகேட்டை கன்சல்ட் பண்ணிட்டேன் சார், அவர் எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு, வாங்கலாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த அட்வொகேட்டை உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். அதான் சார், அந்த இடத்த விற்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து இந்த அட்வொகேட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு அப்படின்னாரு. அதுக்கு நான் சொன்னேன், இது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் இறங்க போகிறீங்க, உங்களுக்கு நம்பிக்கையான அட்வொகேட்டை பார்த்து அவர் ஒப்பீனியனை தான் நீங்கள் வாங்கணும், முன்ன பின்ன தெரியாத அட்வொகேட்டோட ஒப்பீனியன் வாங்க வேண்டாம் அப்படின்னு. அதுக்கு ரெண்டு நாள் ஆகிடுமே சார், அதுக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி கைவிட்டு போயிடுத்துனா என்ன பண்ணுறது அப்படின்னாரு. அதுக்கு நான் சொன்னேன், இங்கே வந்து ரெண்டு விஷயங்கள் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. ஒரு விஷயம், உங்களால் இவ்வளோ பெரிய கடன் வந்து திரும்ப கட்ட முடியுமா அப்படின்னு. ரெண்டாவது விஷயம் இந்த டாக்குமெண்ட் விஷயம். அதனால் அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. ஒரு ரெண்டு நாள் ஆனாலும் பரவாயில்ல, இந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் கையை விட்டு போனாலும் பரவாயில்ல, இதில் நீங்கள் கவனமாக இருங்க, இல்லைன்னா பெரிய சிக்கலில் மாட்ட போகிறீங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அமைதியாக போயிட்டார். ரெண்டு நாள் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி சொன்னார், என்னை வந்து ஒரு பெரிய சிக்கல்லேருந்து காப்பாற்றிருக்கீங்க சார். நான் எனக்கு நம்பிக்கையான அட்வொகேட்டுக்கிட்ட அந்த ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டை கொடுத்து பார்க்கும்போது அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்கிறத அவர் சொல்கிறாரு, வாங்க வேண்டாம் சொல்லிட்டார் சார் அப்படின்னாரு. ரொம்ப நன்றி சார் அப்படின்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அக்ஷய லக்ன பத்ததின்னு சொல்லக்கூடிய ALP ஜோதிடம் மூலமாக இந்த ஒரு கணக்கு பண்ணி உங்களுக்கு சொல்கிறதுக்கு உண்டான விஷயங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்க எங்களோட குருநாதர் ALP ஜோதிடத்தோட கண்டுபிடிப்பாளர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவங்களுக்கு நாம வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவங்க ALP ஜோதிடத்தோட அடிப்படை வகுப்புகளில் பதினைந்து நாட்களில் ஆன்லைன் மூலமாக தமிழ், இங்கிலீஷ், கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜஸில் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு ALP ஜோதிடத்தை படிங்க. உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு வளமான வாழ்க்கையாக அமையும்.